ஒரு சின்ன தப்பு எவ்வளோ பெரிய இதாக கஷ்டத்தில் முடியும்ன்ட்டு இதுவே ஒரு உதாரணம். எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் வந்திருந்தாங்க. அதை எப்பயுமே அந்த டேபெல்லாம் திறந்து பார்ப்பாங்க. நான் நைட்டானால் அதை பார்த்துட்டு தான் தூங்குவேன். பசங்களாம் வந்துட்டு போயிட்டாக்கா அது நல்ல தண்ணி பைப்பு, அதனால் அது தெரியல, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. அன்றைக்குங்கிறது பார்த்து தண்ணி வந்திருக்கு. விடிங்காத்தால 4:30 மணிக்கு நான் எந்திரிச்சு அந்த பார்க்கவும் முடியல. ஏன்னா அங்கே பைப் மேலே நம்ம எப்பயுமே அந்த சாப்பாடு வடிக்கிற சாக்ரெட் அதில் போட்டிருப்போம். அதில் வடிஞ்சு அந்த குண்டால வடிஞ்சு எல்லாமே வீடு ஃபுல்லும் ரொம்பிடுச்சு. நாங்கள் எந்திரிச்சு பார்க்கக்குள்ள மணி 6 மணி. அதனால் எதுவுமே கவனிக்க முடியல. அரை அடிக்கு வீடு ஃபுல்லுமே தண்ணி. இதெல்லாம் எடுத்து வச்சு சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஒரு நாள் ஃபுல்லுமே இதுக்குமே சில சரியாக போச்சு. எல்லாம் காய வச்சு இப்போல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். அவ்வளோ சிரமமாக போயிடுச்சு. ஸோ எப்பயுமே குழந்தைங்க வந்தாக்கா டேப்பு எது எதை கொஞ்சம் இதாக இருக்குல்ல அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. நான் எப்பயுமே பார்ப்பேன். ஒரு தடவை விட்டதுக்கு அன்றைக்குங்கிறது பார்த்து தண்ணி வந்திருக்கு, அது மேலே பைப் மேலே சாக்ரெட்டு விழுந்திருக்கு, பசங்களும் பைப்பை திறந்து விட்டுட்டு போயிருக்காங்க. எப்படியெல்லாம் நடக்குது பாருங்கள்.